அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் கலியநாயனார், கோட்புலிநாயனார் இருவருடைய வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இருவருமே ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரம். அதனால் நம்ம இரண்டு நாயன்மார்களுடைய வரலாறை நம்ம பார்ப்போம். இருவருமே 63 நாயன்மார்களில் ஒருத்தராக இருக்கிறாங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம கலிய நாயனாரை பற்றி நம்ம இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். கலியநாயனார் அப்படின்னு சொல்லும்பொழுதே இவர் ஒரு எண்ணெய் வியாபாரி. அதாவது போய் எல்லா இடத்துலையும் எண்ணெய் வியாபாரம் செய்வார். எண்ணெய் வியாபாரம் செய்வதோடு மட்டும் அல்லாமல் அதோடு நின்று விடாமல் அது நம்ம வீட்டுக்கு குடும்பத்துக்காண்டி அவர் அந்த வருமானத்துக்காண்டி அதை பிழைப்பு செய்கிறார். அதற்கப்புறம் பாருங்கள், அவர் தினந்தோறும் கோயிலுக்கு விளக்கு போடுவார் அந்த எண்ணெயில். அதாவது ஒரு விளக்கெல்லாம் கிடையாது, கோயில் ஃபுல்லாக விளக்கேற்றுவாராம். அவருக்கு அவ்வளோ பிடிக்குமா, என்னை போல போல இருக்குது, எனக்கு விளக்குனா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அவருக்கு விளக்குன்னா அவ்வளோ பிடிக்குமா. அந்த விளக்கில் விளக்கு ஏற்றுறது, அதை அந்த எண்ணெயை ஊற்றி திரி போட்டு அந்த விளக்கு ஏற்றி அதை கும்பிடும்பொழுது அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா. எப்படி போய் வீட்டுக்கு பொருளாதாரத்துக்கு அவர் என்ன பண்ணுறாரு, விளக்கு எண்ணெயை விற்கி வீட்டுக்கு கொடுக்குறாரு. அதே சமயம் அவர் கோயிலுக்கு போய் விளக்கும் போடுறார். இதுதான் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி, இந்த உலகத்துக்கு பொருள் தேவை, அந்த உலகத்துக்கு பொருள் தேவையில்லை. அதனால் சொல்லுவாள், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லைன்ட்டு. இதை நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கணும். பொருளையும் இவர் சேர்த்துக்கிறாரு, அதே மாதிரி அருளையும் இவர் சேர்த்துக்கிறார், பல புண்ணியங்களையும் இவர் சேர்க்கிறார். அப்படி சேர்க்கின்ற பொழுது அவருக்கு அந்த கோயிலில் போய் அந்த விளக்கு ஏற்றும் போது அவருக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அவர் போய் எண்ணெய் வியாபாரம் அது விட்டு வீட்டுக்கு வந்த உடனே அவர் என்ன பண்ணுவார், முடித்த உடனே நேராக கோயிலுக்கு போய் விளக்கேற்றணும் அப்படித்தான் அதை ஒரு வெறித்தனமாக, ஒரு கடமையான வெறித்தனம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அது இல்லாமல் அவர் இருக்க மாட்டார், அதுதான் அவருடைய மூச்சு. அதனால் போய் சாயந்தரம் போய் எல்லா விளக்கையும் ஏற்றிட்டு வருவார். ஒரு விளக்கெல்லாம் கிடையாதுங்க, எல்லா விளக்கையும் அவர் ஏற்றிட்டு வருவார். இப்படியே அவர் வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. இவருடைய அந்த கடமை, அவர் எப்படி வைராக்கியம், இதெல்லாம் உலகத்துக்கு காட்டணும் இல்லையா? இதெல்லாம் சோதனை கொடுத்தா காட்ட முடியும். அப்படித்தான் அப்போ தானே 63 நாயன்மாரில் இவர் வருவாங்க. இந்த திருவிளையாடலை இப்போ சிவபெருமான் ஆரம்பிக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய சொத்துக்கள் கரைய ஆரம்பிக்கிறது. இப்போ போய் விளக்கு எண்ணெய் வியாபாரம் முடிச்சதுக்கப்புறம் விளக்கேற்றுறது, அந்த மாதிரி பண்ணுகின்ற பொழுது இவருக்கு வியாபாரத்தில் அதிக அளவு லாபம் கிடைக்கவில்லை. இருந்தாலும் இவர் விளக்கேற்றுறதை நிப்பாட்டல. அது வியாபாரத்தில் லாபம் கிடைக்கணும், அதை பெருக்கணும், அதுக்காக வேண்டிலாம் நினைக்கல அவர். அவர் என்ன அவர் தேவைக்கு வியாபாரம் பண்ணிட்டு திருப்பி வந்துட்டு என்ன பண்ணுறார், கோயிலை விளக்கேற்றணும். அப்படி ஏற்றிக்கின்ற போது கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு என்ன பண்ணுதுன்னா, வீட்டில் இருக்கும் அந்த வைப்பு நிதி குறைஞ்சிக்கிட்டே வருது. செலவு உள்ளே அதிகரித்து அவருடைய சேமிப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்படி இருக்கின்ற பொழுது அவரும் அதை பற்றி கவலையே படுறதில்ல. நேராக போய் விளக்கேற்றுறது, கோயிலில் விளக்கேற்றிட்டு அந்த சந்தோஷம் அளவிட முடியாத ஒரு சந்தோஷம். அந்த சிவன் கோயிலில் ஒரு விளக்கேற்றுறது அவ்வளோ சந்தோஷம். அதற்கு இப்படியே போயிட்டுருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது, எல்லாமே அவருக்கு அந்த பணம் வந்து குறைய ஆரம்பிக்கிறது. இதை நம்ம விளக்கில் தண்ணி ஊற்றி ஏற்றுறதை நம்ம நாயன்மார்களை பார்த்துருக்கோம். அந்த நாயன்மாரை பார்க்கும்போது நம்ம நமி நந்தி அடிகளை நம்ம நினைவு கூறலாம் இந்த சமயத்தில். ஏன்னா அவர் நீரினால் விளக்கேற்றினார். அதே மாதிரி நம்ம பாபாவை சொல்லும்பொழுதும் அவரும் அப்படித்தான். அவருக்கு யாரும் எண்ணெய் கொடுக்காத போது அவர் தண்ணீரில் விளக்கேற்றினார். அதே மாதிரி வள்ளலாரும் தண்ணீரில் விளக்கேற்றினார். இன்னொரு மூர்த்தி நாயனார் சொல்லும்பொழுது அவர் வந்து சந்தனம் அரைச்சிக்கிட்டே இருப்பார். சந்தனம் அரைக்க கட்டை இல்லாதனால கையே தன்னுடைய முழங்கையே வந்து கட்டையாக வச்சு வந்து சந்தனம் அரைப்பார். இதெல்லாம் ஒரு நம்ம வந்து இந்த வரலாற்றை நம்ம ஒரு தடவை நம்ம இதோட தொடர்புபடுத்தி நம்ம பார்த்துக்கணும். இப்போ நம்ம இவர்கிட்ட வருவோம், கலியநாயனார்கிட்ட வருவோம். இவர் இந்த மாதிரி விளக்கு ஏற்றி ஏற்றி இவருக்கு வந்து இருக்கிற சொத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கிறது. வியாபாரம் பண்ணார். அதுக்கப்புறம் அடுத்த படி என்ன பண்ணுறாரு, போய் அவரே எள்ளு வேலைக்கு போய் சேர்ந்து, அதாவது எண்ணெய் எடுக்கிற இடத்துல போய் அந்த செக்கு ஆட்டுறது அந்த வேலைக்கு போய் சேர்றார். கூலி வேலைக்கும் சேர்ந்து சம்பாதிக்கிறார். அதுவும் அவருக்கு பத்தலை. அதற்கப்புறம் இருக்கிற வீட்டில் இருக்கிற நகை நட்டு எல்லாமே போச்சு. கடைசியில் இருக்கிறது மனைவி மட்டும்தான். அவர் என்ன பண்ணார், மனைவியும் நமக்கு வந்து இந்த மாதிரி ஏலம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏலம் போட்டு அதன் மூலமாக விளக்கேற்றலாம் நினைப்பார். ஆனால் யார் மனைவியை வாங்க வருவாங்க, அதுவும் அவரால் முடியல. அதற்கப்புறம் அவர் என்ன பண்ணார், என்னடா இப்படியே இருக்கே விளக்கு நம்ம, ஆனால் அது அவ்வளோ கஷ்டத்தை விளக்கு ஏற்றிக்கிட்டே இருந்த அந்த ஒரு விளக்கு குறைவே இல்லை. அவர் இப்படியே இருக்கும்பொழுது ரொம்ப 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 கீழ் மட்டத்துக்கு போய் இந்த நிலையில் அவர் என்ன பண்ணார், கோயிலில் போய் நிற்கிறாரு. பார்த்தா கையில் காசு இல்லை, எண்ணெய் இல்லை, எதுவுமே இல்லை. எப்படி நம்ம இன்றைக்கி விளக்கேற்ற போகிறோம் அப்படின்னு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கார். இந்த கடமை அவருக்கு வந்து அந்த வெறித்தனமான கடமை, நம்ம இன்றைக்கி ஏற்றியே ஆகணும்னு என்ன பண்ணுறாரு தெரியுமா, தன்னுடைய கழுத்தை சிவபெருமானை தான் பார்த்துட்டே இருப்பார் எப்பவுமே. நான் சொல்லுவேன்ல, கடைசி நேரத்தை தான் தலையை தூக்கி விடுவார். நல்லா இன்னொன்று தண்ணியில் முக்க விட்டுட்டு உயிர் போய் இந்த நேரத்தில் தலையில் அப்படி தூக்குவார். அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு அவர் பார்க்குறாரு, இவர் என்ன தான் பண்ண போகிறாரு பார்ப்போம் இவன் அப்படின்னு அங்கே யோசிக்கிறார். அந்த சமயத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, கழுத்தை அந்த கத்தி எடுத்து கழுத்தை அறுத்து அந்த மூலமாக ரத்தம் நம்ம வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை அறுக்க முற்படுகிறார். அப்போது சிவபெருமானும் தடுத்து ஆட்கொள்கிறார். எப்பா கழுத்தெல்லாம் அறுத்து ரத்தமெல்லாம் ஊற்றாத, உன்னுடைய பக்தியை உன்னுடைய இந்த கடமையை வந்து உலகிற்கெல்லாம் தெரிய வைக்கணும் அப்படிக்கான திருவிழா நடத்துனது. அதனால் நீ வந்து 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழ்வாய், உன்னுடைய பக்திக்கு நான் அடிமை அப்படின்னு சிவபெருமான் வாயாலே அவர் வந்து பெயர் வாங்குறார். இந்த மாதிரி இவருடைய கலிய நாயனாருடைய வரலாறு, இந்த வரலாறு. இதை நம்ம வந்து அந்த எண்ணெய் அப்படின்னும் பொழுது எண்ணெயில் எண்ணெய் கிடைக்காத ரத்தத்தை விளக்கேற்றுறாரு. அதே மாதிரி தான் நம்ம மூர்த்தி நாயனார் மதுரையில் வந்து அந்த சந்தனம் அரைக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து கட்டை கொடுக்காதனால அவர் கையிலேயே அரைஞ்சு ரத்தம் ஒழுகுதல் நம்ம அதையும் நம்ம வந்து இதோட இணைச்சி பார்க்கணும். அதாவது இதோடு நம்ம சொல்லுகின்ற போது அதையும் நம்ம கொஞ்சம் நினைக்கணும். அதே மாதிரி வள்ளலாரும் தண்ணியில் விளக்கேற்றிருக்காரு, அதே மாதிரி பாபாவும் தண்ணியில் விளக்கேற்றிருக்காரு, நமி நந்தி அடிகளும் வந்து தண்ணியில் விளக்கேற்றிருக்காரு. இவங்க எல்லாம் வந்து சித்தர் புருஷர்கள், இவங்கெல்லாம் சிவனடியார்கள், இவங்க அதுக்குன்னே வந்தவங்க. இவங்க எல்லாராலையும் வந்து தண்ணியில் விளக்கேற்ற முடியாது, எல்லாருக்கும் அந்த வைராக்கியம் இருக்காது. அதுக்குன்னு வந்த காரண காரிய புருஷர்களால் மட்டுமே தான் இதை முடியும். இந்த மாதிரி கலிய நாயனார் வரலாறை பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம கோட்புலி நாயனார் வரலாறை பார்ப்போம். இவருடைய வரலாறுனா, இவர் வந்து சோழ நாட்டு மன்னருக்கு படை தலைவராக இருந்தார், படை தளபதியாக இருந்தவர். இவர் எங்கள் நாட்டுக்கு படையெடுத்து போனாலும் வெற்றியோடு தான் திரும்பி வருவார். இந்த அளவுக்கு அவர் வீரத்தில் சிறந்து விளங்கினார். அவருடைய இன்னொரு ஒரு பெரிய குணம் என்னென்னா சிவனடியார்களுக்கு உணவளித்தல். உணவளிக்கிறதுக்கு சும்மாலாம் கிடையாது, சும்மா வீட்டில் சமைச்சோம் அப்படின்னு கிடையாது. அந்த உணவை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவர் நிறைய நெற்கூடங்கள், அந்த மாதிரி பெரிய பெரிய நெற்கூடங்களை வீட்டிலேயே வச்சுருந்தார். பெரிய பெரிய அண்டா மாதிரி 10 மடங்கு இருக்கும். அந்த மாதிரி மரத்தால் ஆக்கப்பட்ட நிறைய இப்போ பெரிய டப்பாக்கள் இருக்கும். அதில் வந்து நெற்களஞ்சியம்னு சொல்லுவாங்கள்ல, நெற்களஞ்சியம் நெல் நம்ம நெல் விளையிற இடத்துல இருக்கிறது. இது வந்து வீட்டில் அவர் அந்த நெல்லை பாதுகாத்து வச்சுருப்பார். நெல்லையும் அரிசியும் பாதுகாத்து வீட்டிலேயே வச்சுருப்பார். இந்த மாதிரி எப்போவுமே அதுலேருந்து எடுத்து தான் வந்து அவர் சிவனடியார்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுப்பார். ஏழை எளியவர்களுக்கும் அன்னதானம் கொடுப்பார் அவர். அந்த மாதிரி இவர் தனக்குன்னு எதையும் அதிலிருந்து தனக்காண்டி அதிலிருந்து எடுத்துக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு இவர் சிவபக்தர், ஒரு சிவன் அடியார், சிவனுக்கு தொண்டு செய்து சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்பவர் இவர். ஆனால் இவருடைய தொழில் என்ன சொன்னால் படைத்தலைவர். எந்த நாட்டுக்கு போனாலும் என் போர் தொடுத்தாலும் ஜெயிச்சுட்டு தான் வருவார். அப்படி இருக்கின்ற காலத்தில் இதுக்கும் இவருக்கும் வருவார், சிவபெருமான் வருவார்ல, இவருடைய அந்த வைராக்கியம் கடைசி வரல இருக்குதா, இடையில மாறுதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவார்ல. அதனால் என்ன பண்ணுறாரு இவர், ஒரு சமயம் இவர் வந்து இவருக்கு வெளி ஊருக்கு போய் வெளி பிரதேசத்துக்கு போய் படையெடுக்கின்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது இவர் அந்த ஊரை விட்டு ரொம்ப நாள் இருக்க வேண்டிய காலகட்டம், ஒரு மாதமோ அந்த மாதிரி இருக்கின்ற காலகட்டம் வருகின்ற பொழுது இவர் என்ன சொல்கிறார், தன் மனைவிக்கிட்டையும் எல்லாம் சுற்றத்தார் எல்லாம் அக்கம் பக்கத்தில் எல்லாம் வந்து எல்லாம் கூட்டு குடும்பமாக தான், எல்லாம் சொந்தமெல்லாம் கூடி தான் இருப்பாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறார் அவர். இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி போருக்கு போகிறேன், நான் வர்றதுக்கு நாளாகும், இந்த இந்த நெற்ப டப்பாக்களில் இருக்கிற இந்த கூஜாக்களில் இருக்கிற இந்த நெல்லை வந்து நீங்கள் வந்து சிவனடியார்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கு தான் நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் இதை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே போகிறாரு. சொல்லாமலாம் போகிறார், சொல்லிகிட்டே போகிறார். அப்படி அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. மனைவி, அவங்க சுற்றத்தார், அண்ணன் தம்பி எல்லாம் பக்கத்தில், எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. எல்லாருமே சரின்னு சொல்கிறாங்க. அவரும் போயிடுறாரு, போருக்கு போயிடுறாரு. போருக்கு போயிட்ட போது இந்த இடைப்பட்ட காலத்தில் சிவபெருமானுடைய திருவிளையாடலாக என்ன ஆகுறது, அந்த நாட்டில் பஞ்சம் வந்துடுது. பஞ்சம் வருகின்ற பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, தனக்கு மிஞ்சி தானே தானம் தர்மம் அப்படின்ற மாதிரி அவங்க நமக்கே இல்லை, நம்ம எங்கே அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது, அதில் இருந்து அந்த சேமிப்பில் இருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, நெல்லை எடுத்து எடுத்து அரிசியை எடுத்து எடுத்து அவங்க அவங்களுடைய பசிக்கு அவங்க உபயோகப்படுத்திக்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு கொடுக்கவே இல்லை அவங்க. இப்படியே அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது என்ன பண்ணுறாரு, வரார் கோட்புலிநாயனார். அந்த போரெல்லாம் முடிச்சு திரும்பி வரார். ஏற்கனவே அவர் வந்து வாளை ஒரு தடவை தூக்கி சீவினார்னா அட் ஏ டைம் 10 தலை கீழே விழுமா. அந்த அளவுக்கு அவர் புலின்னா பார்த்துக்கோங்க, போர் புரியில் புலியாக இருப்பாராம். அப்படியே அவர் வராரு. வந்துட்டு பார்த்தா ஊர்லலாம் ஒரே பசி பட்டினியாக இருக்குது, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்க்குறாரு, இவங்க மட்டும் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, யாருமே வாடலை வதங்கலை. இவருக்கு அப்படியே வந்து அதை பார்க்கும்போது தெரிஞ்சு போகுது. இருந்தாலும் அவர் கேட்குறாரு, நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன பண்ணீங்கன்னும் போது அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்க நம்ம குழந்தைங்க சொந்தக்காரங்க எல்லாருமே இந்த மாதிரி என் அப்பா அம்மா எல்லாம் பசியால் வாடினாங்க, அதனால் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம், வந்து நமக்கு மிஞ்சி நாங்கள் தானம் தருவோம் அப்படின்னு சொல்லவும் அவர் கோவம் அப்படி உச்சிக்கு ஏறுது. நம்ம இந்த இடத்துல பார்க்கணும், எல்லாருமே வந்து இந்த காலத்தில் தன்னுடைய குழந்தை, தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள், தன்னுடைய சொந்தம் அப்படி தான் எல்லாம் சுயநலமாக தவிர அடுத்தவங்க மற்றவங்களுக்கு நம்ம உதவணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும், இது ஒன்று அப்படின்ற ஒரு கான்செப்டே வரமாட்டேன்றாங்க. அந்த சுயநலம் அதிகமாக இருக்குது, பொதுநலம் இல்லவே இல்லை. என் குழந்தை என் குழந்தை என்னுடைய என் குழந்தை திட்டாங்க, என் குழந்தைய அடிச்சிட்டாங்க, என்ன பேசிட்டாங்க, என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் அந்த நிகழ்ச்சியை நம்ம இந்த இடத்துல நம்ம நினைவு கூறணும். இவருடைய எண்ணங்கள் பாருங்கள், தான் வீட்டில் தான் இருக்கிறவங்களை யாரும் யூஸ் பண்ணிக்கூடாது, அடுத்தவங்கள் மற்றவங்களுக்கு தான் இதை யூஸ் ஆகணும். சிவனடியார் கூட அவர் சொல்லலை, ஏழை எளியவருக்கு இதை நான் வச்சுருந்தேன், நான் இதை நீங்கள் சாப்பிட்டுங்கன்னு சொல்லிட்டு கோவம் அப்படியே வருது. எல்லாரும் என்ன பண்ணி ஒரு கோவத்தை பார்த்து பயந்து வெளியே கிளம்பலான்னு இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, அப்படியே எல்லாத்தையும் ஒரு கட்டாக கட்டி ஒரே சீவில் எல்லா தலையும் போயிடுது. அதாவது அந்த கோபம் அவருக்கு அந்த சமயத்தில் வருகின்ற பொழுது, நம்ம இப்படி பண்ணிட்டாங்களே, ஏழை எளியவர் கொடுக்கலாமா, இவங்களே சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருக்காங்களா, இப்போ எப்படி இருக்கீங்க பார்ப்போம், இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே சீவிடுறாரு. சொந்தக்காரங்க எல்லாம் அங்கே அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க, அதை சாப்பிட்டவங்க எல்லாம் அங்கே அவங்க எல்லா தலையும் போச்சு, எல்லா தலையும் கீழே கிடக்குது ரத்த வெள்ளத்தில்.
அப்போ ஒரு குழந்தை மட்டும் அப்படியே பார்த்து சிரிச்சிட்டு இருக்குதா. அப்போது கூட அந்த சேவகன் வருவார், கோட்புள்ளியோட ஒரு சேவகன் வருவார். அவர் வந்து இவர் அந்த குழந்தைய பார்க்கும்போது இவர் தெரிஞ்சு போகுது, எங்க வேண்டாம் வேண்டாம்ப்பா, இந்த குழந்தைய விட்டுடுங்க, ஏன்னா இது பச்சை குழந்தை, இதுக்கு என்ன தெரியுன்றாராம். அப்போ கூட பாருங்கள் அந்த வைராக்கியத்தை சிவபெருமான் சோதிக்கிறாரு பாருங்க. அந்த கடைசி நேரத்தில் கூட இந்த ஒரு இடத்துல இவன் தவறிடுறானா அப்படின்னு ஹரிச்சந்திரனுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரி தான் இந்த ஒரு இடத்துல அவன் போய் சொல்லிடுவாரான்ற மாதிரி இந்த பச்சிளம் குழந்தையில இந்த விஷயத்தில் அவர் தவறிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படியோ யோசிச்சு நிற்கிறார். சிவபெருமானு பார்த்துட்டே இருக்காரு. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த குழந்தை மேல் தவறு இல்லை, ஆனால் இந்த குழந்தை குடித்த பால் அந்த தாயினுடைய பால் தானே, அந்த தாய் இந்த சாதத்தை சாப்பிட்ருப்பாள், அதனால் இந்த குழந்தைக்கு தண்டனை சொல்லிட்டு அந்த குழந்தையும் தலையும் அப்படி சீவ போகிறாரு. அந்த சமயத்தில் சிவபெருமான் வந்துடுறாரு. அப்படியே மூங்கிற நேரத்தை தலையை தூக்குறாரு. எப்பா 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 நிப்பாட்டு நிப்பாட்டு, இதெல்லாம் பண்ணாத நீ, உன்னுடைய வந்து வைராக்கியத்தையும் உன்னுடைய பெருமைகளும் இந்த உலகத்துக்கு காட்டணும். 63 நாயன்மார்கள் நீயும் ஒருத்தனாக இருக்கிறாய், அதனால் வந்து நீயும் ஒருத்தனாக இருப்பாய். அதனால் நீ வந்து என்னுடைய திருவிளையாடல் தான், உன்னுடைய வைராக்கியத்துக்காண்டி தான் இந்த நம்ம இந்த சோதிச்சோம் நாங்கள், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெட்டினவங்க எல்லாருமே தலை துண்டானவங்க எல்லாருமே உயிரோடு வந்துடுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க. இது ஒரு வரலாறுக்காண்டி அவங்க அப்படி சொல்கிறாங்க. அந்த வைராக்கியம் எப்படி இருக்குது பாருங்கள், சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் போட்டு குழந்தை கூட விடலை பாருங்கள். குழந்தைய கூட கொல்ல போகும்போது அவர் வந்து தடுத்து ஆட்கொள்கிறார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, கோட்புலி நாயனார்லேருந்து அதை நமக்கு இல்லைன்னா பரவாயில்ல, மற்றவங்களுக்கு அடுத்தவங்களுக்கெல்லாம் கொடுத்து உதவணும். தனக்கு முடிஞ்சதான் தானம் தர்மம் சொல்லுவாங்க. இவங்க தனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கூட அவங்க கொடுத்துருக்கலாம், அப்படி கூட இவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு அங்கே இருக்கவங்க யாருக்குமே இவங்க கொடுக்கல. இவங்க மட்டும் சொந்தம் எல்லாம் சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்குன்னு அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கொஞ்சம் கொடுத்துருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. நம்மளாம் இந்த வரலாறுலேருந்து எடுத்துக்கிற நீதி அந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. என்னுடைய பார்வையில் நான் வந்து இந்த வரலாறு சொல்லும்போது நான் இப்படி சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த அருமையான ஒரு வரலாறு கலியநாயனார் வரலாறு, அதாவது கோட்புலி நாயனார் வரலாறு, ரெண்டு பேருடைய வரலாறும் பார்த்துருக்கோம். இவங்க வந்து 63 நாயன்மார்களில் ஒருவர்கள். இவர்களுடைய குரு பூஜை வந்து
ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரம். அதனால தான் ரெண்டுத்தையும் ஒரே பதிவில் போட்டாச்சு. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், பார்ப்போம், பேசுவோம், செய்வோம். நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.